எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே, ஆண்டவரே தாவீதின் திருமகனே.
என் அன்பர் இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இடைக்காட்டூரில் குடிகொண்டிருக்கிற திரு இருதய ஆண்டவருடைய இல்லத்திலிருந்து உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது என்னுடைய முதலாவது தரிசனம். இந்த முதல் தரிசனத்திலேயே இந்த அழகுற அமைக்கப்பட்ட இந்த ஆலயமும் அதில் அதன் அதனுள்ளே வடிவ வடிவமைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு சுரூபங்களும் மிக அற்புதமான உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொள்ளுகிற அளவிற்கு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது நம்மை ஆண்டவருடைய அன்பிலே ஒன்றிணைக்கின்ற ஒரு அற்புதமான கருவியாக இருக்கிறது. தூய இதயம், திரு இருதயம் என்பது நம் ஒவ்வொருவரையும் அன்பிலே மூழ்கடிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அவருடைய இதயத்திலிருந்து பொங்கி வழிகிற அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் நாம் பெற்று மகிழ அவர் இங்கே நம் ஒவ்வொருவரையும் இருகரம் விரித்து வரவேற்று கொண்டிருக்கிறார். வாருங்கள், வந்து என் அன்பிலே நிலைத்திருங்கள் என்று சொல்லி அவர் நம் ஒவ்வொருவரையும் அழைத்து கொண்டே இருக்கிறார். நாம் எத்தனை முறைதான் பாவத்திலே விழுந்து அவருடைய இதயத்திலிருந்து பொங்கி வழிகிற அருளிலிருந்து, அன்பிலிருந்து, இரக்கத்திலிருந்து, மன்னிப்பிலிருந்து நாம் விலகி விலகி சென்றாலும் அவருடைய அந்த அருள் பொங்கி வழிகிற அருளும் ஆற்றலும் இரக்கமும் மன்னிப்பும் சமாதானமும் நம்மை என்றென்றும் சூழ்ந்து கொண்டே இருக்கிறது என்பதிலே எள்ளளவும் ஐயமில்லை. எனவேதான் நாம் தூய இருதயத்தை, திரு இருதய ஆண்டவரை, அவருடைய பக்தியை நாம் நம்முடைய கொள்கையாக்கி கொண்டு, நம்முடைய செயலாக்கி கொண்டு அந்த பக்தியை இந்த உலகத்திலே பரப்ப வேண்டும். அந்த திரு இருதய பக்தியானது இந்த உலகிலே பரப்பும் பொழுது பரப்பப்படும் பொழுது இந்த உலகில் இருக்கிற எல்லா மானிடர்களும், எல்லா மனிதர்களும், மனித சமுதாயம் முழுவதுமே அவருடைய அன்பிலே நிலைத்திருப்பார்கள், அவருடைய இரக்கத்தை பெறுவார்கள், அவருடைய மன்னிப்பையும் சமாதானத்தையும் பெற்று அன்பு மக்களாக வாழ்வார்கள். எனவே அந்த திரு இருதய ஆண்டவருடைய அருளில் நாம் நனைந்து மற்ற இந்த சமுதாயத்தையும் நனைய வைப்போம். அதற்காக ஆண்டவர் நமக்கு அருள் புரிவாராக. வணக்கம்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் பத்து மணி. பிற மதத்தினர் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இரண்டாம் பத்து மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
மூன்றாம் பத்து மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
நான்காம் பத்து மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
ஐந்தாம் பத்து மணி. எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரும்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே. மனமிரங்கும், மனமிரங்கும், என் மீது மனமிரங்கும்.